Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது 12th லெசன்ல தான் நேம் ரியாக்ஷன், Knoevenagel Reaction, நவநகல் வினை. இல்லை யார் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பென்சால்டிஹைட். ஸோ அப்போ C6H5 C double bond O H plus இதோட மெலோனிக் ஆசிட் அப்படின்ட்டு. மெலோனிக் ஆசிட் COOH COOH இது ரெண்டு மட்டும் இருந்துச்சுன்னா ஆக்சாலிக் ஆசிட் சொல்லுவோமா? ஸோ இதுல இடையில CH2 இருந்துச்சுன்னா இதோட பேர் என்ன பேரு? மெலோனிக் ஆசிட், மெலோனிக் அமிலம். ஸோ எடுத்துக்கிறோம். இன் பிரசன்ஸ் ஆஃப் பிரிடின், பிரிடின் முன்னிலையில வினை நிகழ்த்துறோம். இப்போ இதை பார்த்தாலே தெரியும் யார் ரிமூவ் ஆகிறாங்கன்னு. இந்த கார்னர்ல H2 இருக்கு, இங்கே O இருக்கு. ஸோ அப்போ இந்த இதுல இருந்து யார் ரிமூவ் ஆக போறாங்க? Minus H2O. So remove ஆயிட்டு ரிமைனிங் இருக்கிறத என்ன பண்ணிட வேண்டியது? அப்படியே ஜாயின் பண்ணி எழுத வேண்டியதான். அப்போ என்ன இருக்கும்? C6H5 CH double bond C COOH COOH. இதை இப்போ நம்ம ஹீட் பண்றோம். ஸோ ஹீட் பண்ணும்போது ஈஸியா எவாபரேட் ஆகி போகக்கூடியது இதுல யாருன்னு பார்த்தோம்னா CO2 molecule. So ஒரே ஒரு CO2 molecule மட்டும் இதுல இருந்து ரிமூவ் ஆகி போகுது, மைனஸ் CO2. அப்போ இது போக ரிமைனிங் யார் இருப்பாங்க? அவங்கள மட்டும் தனியாக எடுத்து எழுத வேண்டியதான். யார்? C6H5 CH double bond CH COOH. இது யாரு? சின்னமிக் ஆசிட், சின்னமிக் அமிலம் கிடைக்குது. ஓகேவா? பெர்கின்ஸ் ரியாக்ஷன்லயும் பென்சால்டிஹைட்ல இருந்து யார் தான் ப்ரிப்பேர் பண்ணோம்? சின்னமிக் ஆசிட் தான் ப்ரிப்பேர் பண்ணோம். இங்கேயே யார் தான்? பென்சால்டிஹைட்ல இருந்து சின்னமிக் ஆசிட் தான். ஸோ உங்களுக்கு காமனா எப்படி கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், how will you prepared cinnamic acid from benzaldehyde அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க பெர்கின்ஸ் ரியாக்ஷன்னாலும் எழுதலாம், நவநகல் ரியாக்ஷன்னாலும் எழுதலாம். ஸ்பெசிஃபிக்கா அந்த நேம் ரியாக்ஷனை மென்ஷன் பண்ணி பெர்கின்ஸ் ரியாக்ஷன் எழுதுங்க, இல்லாட்டி நவநகல் ரியாக்ஷன் எழுதுங்கன்னு கேட்டாங்கன்னா இதை தான் எழுதணும். ஓகேவா? அடுத்து வர நேம் ரியாக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் Schiff's Base preparation பார்ப்போம். ஷிஃப் காரம் தயாரித்தல். ஸோ அதுவும் எதோட தான் ரியாக்ட் பண்ண வைப்போம்? பென்சால்டிஹைட்ல தான் தயாரிப்போம். ஓகேவா? ஷிஃப் காரம். இதெல்லாம் இம்பார்ட்டன்டான நேம் ரியாக்ஷன்ஸ் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம். Schiff's Base, அதாவது ஷிஃப் காரம்.
இது எதுல இருந்து தயாரிப்பாங்கன்னு சொல்லிட்டேன், பென்சால்டிஹைட்ல இருந்து. ஸோ பென்சால்டிஹைட்னா யாரு? C6H5 C double bond O H. ஓகேவா? இதை யாரோட ரியாக்ட் பண்ண வைக்க போறோம்னா அனிலினோட. ஸோ அனிலின்னா யாரு? ஒரு பென்சின் ரிங்ல NH2 இருந்தா தானே அது அனிலின். அப்போ C6H5 NH2. ஓகேவா? இப்போ இதுல பார்த்தாலே தெரிஞ்சிடும், இங்க இருந்து ஒரு O, இங்க இருந்து H2 remove ஆக போகுது. ஓகேவா? இதை அமில முன்னிலையில என்ன பண்றோம்? ஹீட் பண்றோம். H plus முன்னிலையில ஹீட் பண்றோம். இதோட பேர் அனிலின்னு. இதோட நேம் என்ன? பென்சால்டிஹைடு. ஓகேவா? ஸோ வாட்டர் மாலிகுல் இங்க இருந்து என்ன ஆயிடுறாங்க? ரிமூவ் ஆயிடுறாங்க. அப்போ ரிமைனிங் இருக்கிறத சேர்த்து எழுதுனா அதான் யாரு? சிப் காரம். ஓகேவா? யாரெல்லாம் இருக்காங்க? C6H5 CH double bond N C6H5. ஓகேவா? பிளஸ் H2O வெளில வந்துருச்சு. ஸோ இதோட பேர் என்ன பேரு? Schiff's Base. இதுக்கு அடுத்து இன்னும் இதுல இருக்கக்கூடிய இந்த லெசன்ல உள்ள நேம் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.